படையாளு ராஜ தவகூடம் பரிவோடு ஞானம் பரிமாறும். படையாளு ராஜ தவகூடம் பரிவோடு ஞானம் பரிமாறும். நடைபோடும் மன்னர் படை சூழ வந்து பாவ பௌருதீன் புகழ் பாடும். நடைபோடும் மன்னர் படை சூழ வந்து பாவ பௌரதீன் புகழ் பாடும்.
இதுதான் அல்லாஹ் உதிப்பாக்கக்கூடிய விடயங்களில் மிகவும் உயர்வானது. இரண்டாவதாக சொல்லுகிறார்கள், அல்லாஹ் தஆலா மனதில் உதிப்பாக்குவதன் மூலம் அவுலியாக்களிடம் அல்லாஹ் பேசுவான். அதே போன்று மூன்றாவதாக அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், ஒரு மலக்கின் நாவின் மூலம் அல்லாஹ் தஆலா ஒரு நபியோடு பேசுறது, ஒரு வலியுல்லாஹோடு
பாவி நாங்கள் நீங்கள் ஷாஹே ஹரம், நான் ஃபகீரே அஜம். நீங்கள் ஷாஹே ஹரம், நான் ஃபகீரே அஜம். நீங்கள் உயர்வின் குணம், நாங்கள் வாழ்ந்த இனம். நீங்கள் உயர்வின் குணம், நாங்கள் வாழ்ந்த இனம்.
எடுத்துச் சொல்லி மஜ்லிஸ்களை நடத்தி மக்களுக்கு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் சொல்ல போனால் ஒருபடி மேலே சென்று நாங்கள் ஆன்மீகம் மட்டுமல்லாமல் அரசியல் ரீதியிலும் தடம் பதித்து இருக்கின்றோம், கால் பதித்து இருக்கின்றோம். அரசியல் மட்டத்திலே இலங்கை மண்ணிலே எந்த அரசாங்கம் வந்தாலும் அந்த அரசாங்கத்தோடு இணைந்து அகில இலங்கை சூஃபிச ஆன்மீக பேரவை அரசியல்வாதிகளோடு அநேகமாக ஒற்றுமையாக இணைந்து நம்முடைய செயல்பாடுகளை, நம்முடைய நிகழ்வுகளை நடாத்தி செல்வதற்கான எல்லா அங்கீகாரத்தையும் அகில இலங்கை சூஃபிச ஆன்மீக பேரவை பெற்று இருக்கின்றது என்பதனை அடுத்து இந்த இடத்திலே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டு இருக்கின்றேன்.
පාඩමක් ඉගෙන ගත්තා. හොඳට පාඩමක් ඉගෙන ගත්තා. කොච්චර ඉගෙන ගත්තද කියලා කිව්වොත් අපි මුස්ලිම් වරුන් අතර ළමයෙක් ඉපදුනොත් ඒ ළමයාට සහරාන් කියලා නමවත් කියන්න යන්නේ නැහැ. ඒ නමවත් කියන්න යන්නේ නැහැ. මොකද මේ සිද්ධිය එහෙම සිද්ධියක්. ආ කවුද බෝම්බ දැම්මේ? මෞලවිවරුන්. මොන වගේ මෞලවිවරුන්ද කියලා බලන්න ඕනේ මේගොල්ලන්. අපිට ඒ වගේ දේවල් කැමති නැහැ. අපි ඒ හින්දා මේ ස්ථානය ආරක්ෂා වෙන විදිහට තමයි අපි ගොඩක් දේවල් කරන්නේ. අපි
Nahura, Nagoora Syed Abdul Qadhiri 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 Shahe Mera Nagoora.
கசீதாக்களை நிகழ்த்தி இங்கே நீங்கள் அழகான முறையிலே வந்து அமர்ந்து இவ்வளவு நேரமாக இந்த உரைகளை செவிமடுத்ததற்காக வேண்டி உங்களுக்கு நன்றி கூறுவது எமது கடமை. எனவே
உலமா பெருந்தகைகள் இந்த இடத்திலே இறக்குகின்றார்கள். எங்கு வந்தாலும் பயான் நிகழ்ச்சிகளுக்கு அழைக்கும் பொழுது எந்த பணமும் எதிர்பார்க்காமல், எந்த விதமான சொகுசுகளையும் எதிர்பார்க்காமல் அயலாத இரவு பகலாக பாடுபடக்கூடிய உலமாக்கள், உத்தமர்கள் இவர்கள் எங்களோடு இருந்து எல்லா இடங்களிலேயும் சென்று சென்று வரக்கூடிய அமைப்புக்கு பல வருடங்களாக இந்த இடத்திலே வந்து உங்களுக்கு அற்புதமான நல்ல குர்ஆன் ஹதீஸுடைய அகமியமான விஷயங்களை தந்து கொண்டே இருக்கக்கூடிய இந்த உலமா பெருந்தகைகளை நாம் மனமாக அவர்களுக்கும் நன்றிகளை செலுத்திக் கொள்வதோடு, அது மட்டுமில்லாது பலவிதமான எதிர்ப்பு, ஒவ்வொரு நாளும் பிரச்சனை, ஒத்தன் வாழை தூக்கிட்டு வாரான், ஒத்தன் வந்து கம்பை தூக்கிட்டு வாரான், இப்படி பல பல விதமான பிரச்சனைகளுக்கெல்லாம் முகம் கொடுத்து கொடுத்து இந்த சியாரத்தை காக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பாடுபடக்கூடியவர்கள் இவர்கள். இவர்களுக்கு எம்முடைய மனமா எங்களுடைய முழுமையான நன்றிகளை செலுத்துகிறோம். அதே போல் எனக்கு
يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأشقياء سلام عليك.
மகான்களுடைய அருள் கொண்டு எங்கள் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்தருள் புரிவாயாக. நாங்கள் கூடியிருக்கக்கூடிய அத்தனை பேர்களுடைய கவலைகளையும் சந்தோஷமாக்குவாயாக. ஈமானியத்துடைய பரிபூரணத்தையும் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவாயாக. உண்மையான சூஃபிகளாக எங்களையும் வாழ வைப்பாயாக. ரஹ்மானே, உன்னுடைய தத்துவங்கள் உன்னுடைய வல்லமைகளை அத்தனையும் எம்மிலிருந்து வெளிப்படணும் ரப்பே. அதை நாம் கண்டு களிக்கணும் ரஹ்மானே. அந்த பேரின்பத்தை நாம் ருசிக்கணும் ரஹ்மானே. கிருபையுள்ள ரப்பே, வலுப்பமிக்கவனே, உன் பேரின்பத்திலே மூழ்கிவிட்ட ஆரிஃபு பில்லாஹ் அன்னவர்களுடைய அருள் கொண்டு எங்களையும் எங்களுடைய உள்ளங்களையும் உன்னுடைய பேரின்பத்திலே மூழ்கிவிட.
خير رضي الله عن عبد القادر، رضي الله عن غوث الأعلام، رضي الله عن عبد القادر، رضي الله عن غوث الأعلام، رضي الله عن عبد القادر، رضي الله عن محيي الدين، صلى الله على محمد.
படிக்காத பாட வேணும், பிறர் பார்க்காத பார்வை வேணும்.
படிக்காத பாட வேணும், பிறர் பார்க்காத பார்வை வேணும்.
கேட்காத ஞான வேணும், கிடைக்காத நிலையும் வேணும். அருளாத பார்வை மலராதோ, அருள் வந்து நம்மை அடையாதோ.
जलवाए शान कुदरत बेला को सलाम मुस्तफा जाने रहमत।